கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் புயல் உருவானது. அப்போது பதிமூன்றாம் தேதியன்று பாபநாசம் அணைப்பகுதியில் முன்னூற்றி பத்து மில்லிமீட்டர் மழையும் சேர்வலாறு அணைப்பகுதியில் இருநூற்றி பத்து மில்லிமீட்டர் மழையும் கொட்டி தீர்த்தது. அதே போல பாபநாசம் கீழணை பகுதியில் நூற்றி தொண்ணூறு மில்லிமீட்டரும் மணிமுத்தாறு அணையில் இருநூற்றி அறுபது மில்லிமீட்டர் என வரலாறு காணாத கனமழை அருவி போல கொட்டி தீர்த்தது. இதனால் பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு அணைகளுக்கு கட்டுக்கடங்காத காட்டு வெள்ளம் பாய்ந்தது. அணைகள் உடையும் அபாயம் ஏற்பட்டது. இதனால் உஷாரான அதிகாரிகள் அணைகளை பாதுகாக்கும் பொருட்டு அன்று நள்ளிரவிலேயே எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி அணையை திறந்துவிட்டனர். சுமார் இரண்டு லட்சம் கன அடி நீர் மூன்று அணைகளில் சீறி பாய்ந்தது. ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் பெய்த கனமழையும் சேர்ந்து கொண்டதால் தாமிரபரணி ஆற்றில் சுமார் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு லட்சம் கன அடி தண்ணீர் வெள்ளமென பாய்ந்தது. இதில் பாபநாசம் தொடங்கி காயல்பட்டினம் கடற்கரை வரை கரையோரமாக இருந்த குடியிருப்புகள் எல்லாம் நீரில் அப்படியே அடித்து செல்லப்பட்டன. மக்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்றாகிவிட்டது. அன்று நடந்ததைப் போலவே இன்று வரலாறு காணாத கனமழையால் நெல்லை வெள்ளத்தில் மிதக்கிறது. திசையெங்கும் தண்ணீர் சூழ்ந்து தனி தீவு போல காட்சியளிக்கிறது. இதனால் நெல்லையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டில் நடந்ததை பொதுமக்கள் கண்ணீரோடு நினைத்து பார்க்கின்றனர்.